Vijay ஆக்டிங்கில் செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன the greatest of all time nine டேஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ரீச் பண்ணியிருக்கு. டே வைஸ் கலெக்ஷன் பார்த்தோம்னா டே ஒனில் thirty one point five zero crore collect பண்ணியிருக்கு. டே டூவில் டுவெண்ட்டி ஒன் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே த்ரீல twenty seven point seven five crore collect பண்ணியிருக்கு. டே ஃபோரில் twenty seven point seven five crore collect பண்ணியிருக்கு. டே ஃபைவ்ல thirteen point five zero crore collect பண்ணியிருக்கு. டே சிக்ஸில் ten point seven five crore collect பண்ணியிருக்கு. டே செவனில் எயிட் க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே எயிட்டில் six point two five crore collect பண்ணியிருக்கு. டே நைனில் செவன் க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சுன்னு one fifty three point five zero crore collect பண்ணியிருக்கு. தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை ரீச் பண்ண fifth Tamil movie the GOAT plus தமிழக வசூலில் தொடர்ந்து ரெண்டு படங்களும் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் வசூல் பண்ண ஹீரோ விஜய் மட்டும்தான். ஸோ தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் வேகனா ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை ரீச் பண்ண டாப் ஃபைவ் மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் லியோ சிக்ஸ் டேஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் கலெக்ஷனை ரீச் பண்ணிச்சு. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one the GOAT. இந்த ரெண்டு படங்களும் நைன் டேஸில் தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்கு. தேர்டு பிளேஸில் ஜெயிலர் டுவெல் டேஸில் one fifty crore plus collection reach பண்ணிச்சு. ஃபோர்த்து பிளேஸில் விக்ரம் சிக்ஸ்டீன் டேஸில் ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ளஸ் கலெக்ஷனை ரீச் பண்ணியிருக்கு. ஃபைனலாக தமிழக பாக்ஸ் ஆஃபீஸில் தி கோட் எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.